ஒரு முக்கோண வடிவ நிலத்தின் பக்கங்கள் முறையே 22 மீட்டர், 120 மீட்டர் மற்றும் 122 மீட்டர் எனில் வயலின் பரப்பளவை கணக்கிடுக. மேலும் வயலை சமப்படுத்த ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் 20 செலவாகும் எனில் வயலை சமப்படுத்த ஆகும் மொத்த செலவை கணக்கிடுக. ஓகே, இந்த சம தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஏயோட வேல்யூ, பக்கங்களோட வேல்யூலாம் மென்ஷன் பண்ணிவிடுவோம். ஏ ஈக்குவல் டு 22, பி ஈக்குவல் டு 120, சியோட வேல்யூ 122 மீட்டர். இப்போ அரை சுற்றளவுக்கான formula S equal to A plus B plus C divided by 2. இப்போ எஸ்ஸோட வேல்யூ, ஏயோட வேல்யூ மென்ஷன் பண்ணிவிடுங்க. 22 ப்ளஸ் 120 ப்ளஸ் 122 டிவைடட் பை 2. 120 ப்ளஸ் 122 142, சாரி 242. அதோட 62, இது 22 ஆட் பண்ண 264 டிவைடட் பை 2. ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு, இரண்டா நாலு. ஸோ எஸ்ஸோட வேல்யூ 132 மீட்டர். இப்போ ஏயோட பரப்பளவுக்கான formula S root of S into S minus A, S minus B, S minus C. அப்போ ரூட் ஆஃப் எஸ்ஸோட வேல்யூ எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணிடணும், ஏயோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிடுங்க. இப்போ ரூட் ஆஃப் 110, இங்கே 12, இங்கே 10. அப்போ இதை எப்படி பிரிக்கலாம்னா 12 இன்ட்டு 11ஓட வேல்யூ தான் 132. இன்ட்டு 110 எப்படி பிரிக்கலாம்னா 11 இன்ட்டு 10, 12 அப்படியே இருக்கட்டும், 10. இப்போ ரூட்லேருந்து வெளியில் எடுக்கணும்னா ரெண்டே ரெண்டையும் ஜாயின் பண்ணுங்கள். 12 12, 11 11, 10 10. ஸோ இதை அப்படியே நம்ம வெளியில் எடுக்கலாம். ஸோ 12 இன்ட்டு 11 இன்ட்டு 10. ஸோ இதெல்லாம் மல்டிபிள் பண்ணால் எவ்வளோ வருது? 1320 மீட்டர் ஸ்கொயர். இதுதான் வந்து என்னென்னா நமக்கு கிடைச்ச ஏரியா. இப்போ ஒரு சதுர மீட்டருக்கு ஆகும் செலவு 20னா, இப்போ 1320 சதுர மீட்டருக்கு ஆகும் செலவு 20 இன்ட்டு 1320, 26,400 ரூபாய் ஆகும். ஓகே.